வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Panchangam 365 சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, லூனார் டேஸ், அதாவது 15 Thithi. 15 திதியும் எப்படி வருது, என்ன என்ன அதெல்லாம் என்ன பொறுமையாக ஒவ்வொன்றா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Tamil Panchangam 365 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tamil கேலண்டரில் நீங்கள் தினமும் பார்க்குறீங்க, பிரதம, சஷ்டி, ஏகாதசி, இதெல்லாம் திதின்னு சொல்லுவாங்க. இந்த திதி எப்படி கணிக்கப்படுது, அதோட முக்கியத்துவம் தான் என்ன, இதெல்லாம் என்னன்னு நாம் பார்க்கலாம். ஒரு திதின்றது சூரியனை விட சந்திரன் 12 டிகிரிக்கு முன்னேறும் போது நிகழ்கிற காலம். ஒவ்வொரு திதியும் அப்ராக்சிமேட்டாக 20லேருந்து 26 மணி நேரம் இருக்கும். அது எதை வச்சுனாக்கா, Moon எவ்வளோ வேகமாக சுற்றுதோ அந்த அளவுக்கு ஏற்று இருக்கும். இதில் 30 Thithi இருக்குது. நமக்கு இந்த திதியை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னாக்க, சுக்லபக்ஷம் வளர்பிறை இல்லைன்னா வேக்சிங் மூன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை அல்லது வார்னிங் மூன்னு சொல்லுவாங்க. 15 Thithi. மொதல் திதி பிரதமை, ரெண்டாவது திவிதியை, மூணாவது திருதியை, நாலாவது சதுர்த்தி, அஞ்சாவது பஞ்சமி, ஆறாவது சஷ்டி, ஏழாவது சப்தமி, எட்டாவது அஷ்டமி, ஒன்பதாவது நவமி, 10வது தசமி, 11வது ஏகாதசி, 12வது துவாதசி, 13வது திரையோதசி, 14வது சதுர்தசி, 15வது அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. திதி ஒரு நாள் இல்லை, அது ஒரு சந்திரகால அளவு. அதாவது 15 நாள் சந்திரன் வளரும், அதே 15 நாள் சந்திரன் தேயும். இதுதான் தமிழர் கால கணக்கின் அடிப்படை. இன்னும் இந்த மாதிரி பஞ்சாங்க விளக்கங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Panchangam 365.